தமிழ்மார்களே, ராஜராஜர்கள் போட்டம் ராஜகாதிபன் நானே.
அண்ணா
ராஜராஜர்கள் போட்டம் ராஜகாதிபன் நானே. ராஜகாதிபன் நானே. ராஜன் தொழுவதாகினான் தருமராஜன், ராஜன் தொழுவதாகினான். ராஜன் தொழுவதாகினான் தருமராஜன், ராஜன் தொழுவதாகினான். அந்த முல தம்பிமார்கள் அருகில் அருகே சூழ, அந்த முல தம்பிமார்கள் அருகில் அருகே சூழ, அருகிலே சோகாதியும் அருகில் அருகே சூழ. தம்பிமார்களே,
அண்ணா
அண்ணா அண்ணா சரணமணி வண்ணா சரணமே, அண்ணா சரணமணி வண்ணா சரணமே.
ஆ
இந்திரவானம் சந்திர பெரிதோம், இந்திரவானம் சந்திர பெரிதோம். இனியாடி போற்றி செய்வேன் அண்ணாவே அண்ணா.
அர்ஜுனா,
தங்கள் பொற்பித போன்ற செந்தாமர கமலங்களுக்கு உன் தம்பியாக விளங்கும் பீமசேனன் அநேக கோடி வணக்கம் அண்ணா.
ஆகட்டும் ஆகட்டும் அர்ஜுனா.
அண்ணா, உங்கள் தம்பி அர்ஜுனன் அநேக கோடி வணக்கம்.
ஆ
அண்ணா
வணக்கம்
ஆகட்டும் தம்பிமார்களே.
அண்ணா.
அண்ணா.
இருந்தாலும் இன்று நாளையிலே
ஆ ஆமாண்ணா.
ஆமாம்,
நாலு வாரம் படுத்திருக்கு. நீ நம்ம சொல்ற
ஆ
ஆகட்டும். ரைட். இருந்தாலும்
ஆ
அண்ணா
அண்ணன் என்று சொல்லி ஓடி வந்து பாதத்தை பணிந்தபடியால் இந்த கடல் சூழ்ந்த உலகத்தில்
பணிந்தபடியால் ஆ
ஆ
என்றும் சுகமாக வாழ வேண்டும் என்ற ஆசீர்வாதம்.
ஆமாம் அண்ணா.
மிக்க கண்ணீரான
அப்படி இருந்தாலும் இன்ற தினத்தில் தம்பிமார்கள் வர வேண்டும் என்று வரவழைத்தீங்களே, என்ன அண்ணா காரணம்?
ஒரு சிறிய வார்த்தை
கேளுங்க.
கேளுங்கள்
சரியா?
ஆ
கேளுங்கள் அண்ணா.
இதுநாள் வரைக்கும்
சொல்வதற்கு தான்.
ஆ
பாண்டு மன்னனுக்கும் குந்தி எம்மையாருக்கும் ஐவர் ராஜாக்கள் நாமல் பிறந்து
ஆ ஆ
ஆமா
நாமல் பிறந்த நாள் முதலாக கானகத்தில் பிறந்தோம்.
ஆ ஆமாம்.
பிறந்த உடனே தந்தையார் அமதந்த மகாமுனிவர் சாபத்தால் மாண்டு விட்டார்.
ஆ ஆமாம். ஆ
ஆ
நம்முடைய பெரியப்பா பிள்ளையாக விளங்கக்கூடிய பாண்டவர்களை வைக்கக்கூடாது என்று நம்மளை சூதினால பகடையாடி நாடு நகரம் உப்பசட்டி ஒருவோடு தோற்று கானகம் சென்றோம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
மீண்டும் நாடு கொடுக்காமல் நம்மளை எத்தனையோ சூது செய்தார்கள்.
ஆ ஆமாம்.
அதனால் பத்தும் பதினெட்டு நாள் சண்டை முடிந்து துரியோதனாகப்பட்டவன் கதையால் மடிந்து இப்ப முப்பத்தேழு வருட காலமாக இந்த நாட்டுக்கு நான் அரசனாக இருக்கிறேன்.
ஆ ஆ மடிந்து ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
சரியா? அரசனாக இருந்தாலும் நான் செய்யக்கூடிய ஆட்சியில் குறை என்பது இருக்கிறதா
ஆ ஆ
ஆ ஆ
இல்லை நிறை இருக்கிறதா? நாட்டு மக்கள் தர்மராஜா செய்யக்கூடிய ஆட்சியில் குறை இருக்கிறதா என்று யாராவது ஏதாவது சொல்கிறார்கள் என்று
ஆ ஆ
ஆகட்டும்
நீங்கள் சென்று பார்த்து வர வேண்டும்.
நகர சோதனை பார்க்க வேண்டுமா?
நகர சோதனை செல்ல வேண்டும்.
அப்படியா?
நான்
ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும்.
அரண்மனையில் இருக்கிறேன், சென்று வாருங்கள்.
ஏ பெரியவரே, என்ன அந்த குதிரை காலை ஓடிச்சிடுறோம் அந்த குதிரைக்கு?
ஏப்பா என்ன என்னப்பா?
இதா குதிரை ஓட்டுன்னு வாரு, மேலே உக்காந்து தான் சவாரி வச்சுன்னு தான் போ போவாங்க.
ஆ ஆ ஆ
நீ என்னமா நடப்பாத்துன்னு வாரியா?
கொஞ்சம் சக்தி கம்மியாக இருக்குது.
சக்தி கம்மியாக்குதா?
ஆ அதனால தான் இந்த குதிரையை கொடுக்கணும்.
சரி, அந்த குதிரையை கொடுக்குறியா?
நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்கிறியா?
நீ கேட்கக்கூடிய கேள்வி.
ஆமாம், பதில் சொல்லலைன்னா எனக்கு அடிமை.
அட போ பெரியவரே. ஆ
பதில் சொன்னீங்கன்னா குதிரையை கொடுத்துட்றேன்.
அப்படியா?
ம்
சரி, கேளு கேளு பார்க்கலாம். என்ன பட்டு அப்பேற்பட்ட கேள்வி என்ன கேட்குவ?
ஆஹா.
கேளு பார்க்கலாம்.
கேள்விதான் கேட்கறது.
ஒரு கிணறு ஒன்று இருக்குது நடுப்புற.
ஓ, ஒரு கிணறு.
ஆமாம், சுற்றிலும் நாலு கிணறு இருக்குது.
ஆ ஆ
அந்த நாலு கிணத்துலேருந்து நடுக்கிணத்து தண்ணி வருமா? நடுக்கிணத்துலேருந்து நாலு கிணத்து தண்ணி போகுமா?
நடுவே ஒரு கிணறு, சுற்றும் நாலு கிணறு, அதுலேருந்து தண்ணி அதுக்கு போகுமா இதுக்கு போகுமா
ம் ம்
ஏய், கேள்விதான் நான் கேட்டேங்க, திருப்ப அதே நீ சொல்லக்கூடாது.
ம்
அப்படின்னு யோசனை பண்ணுறேன் குதிரையே.
வாசனை பண்றியா?
ம் பதில் சொல்றியா இல்லையா?
சரி பண்ணு.
தெரில தெரியல.
அப்படின்னா எனக்கு அடிமை உட்கார்.
ஆ சரி.
ஆ
ஹோம்ஒர்க் கேட்கற வந்து
ஆ
ஆ பெரியவரே பெரியவரே,
பெரிய ஊரெல்லாம் இல்லப்பா இது.
ஏப்பா ஏப்பா குதிரையை
இந்த குதிரை இந்த குதிரை கொஞ்சம் கூட நான் ஓட்டணும்.
ஏய்,
கொடுக்கணுமா?
ஆமா, நீ பெரிய மனுஷன், இதை வச்சு நீ என்ன சவாரி செய்ய போற?
குதிரையை கொடுக்கணும்னா ஆ ஆ ஆ
ஆனா நான் அரிய பையன், ஆண்மகன், அர்ஜுனன், வீரன்.
ஆ
நான் இந்த குதிரை நான் சவாரி போய் குடு, இது ஓட்டுறேன் சத்து குடு.
இந்த குதிரையை கொடுக்கணும்னா நான் கேட்கக்கூடிய கேள்வி பதில் சொல்றியா?
ஆ ஆ நீ கேட்குற கேள்வி பெரிய மனுஷன், நீ பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் என்ன கேட்டு போற?
ஆ பதில் சொன்னீங்கன்னா குதிரையை கொடுத்துட்றேன், இல்லைன்னா அடிமை ஆயிடும் எனக்கு.
கேள்வி எல்லாம் கேட்கல, கேள்விதான் கேட்கிறாரு.
ஆ ஆ கீட்டு கீட்டு இது சார்.
கேள்வி எல்லாம் கேட்கறது இல்ல.
ஒரு ஒரு கிணறு இருக்குது, அது படி இல்லாத பாலும் கிணறு.
என்ன கேள்வி கேட்குற? கிணறு. சரி.
அந்த கிணத்துல ஒரு இரும்பு துண்டு இருக்குது.
ஆ ஆ
அந்த இரும்பு குண்டு ஆயிரம் முடிச்சு போட்டு அருகம்புல் தாங்கி பிடிச்சிருக்குது. அது என்ன?
ஐயோ, இதெல்லாம் ஒரு கேள்வி. பெரிய மனுஷன் போய் இதெல்லாம் போ அருகமில்ல முடி போட்டுக்கிறது அத்தனை உழுதுருமே. ஐயோ, ஆமா.
அப்படியா? நீ எனக்கு அடிமை தான். உட்காரு உட்காரு
இது அத்தனை
ஐயோ பகவானே,
உட்காரு.
ஆ கலக்கி போடு.
ஐயா பெரியவரே, இந்த குல குதிரை
ஆ
ஏ
பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது.
ஆ ஆ
கொலுவெல்லாம் தரதில்ல.
இந்த குதிரை எனக்கு கொடுக்குறீங்களா?
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொன்னேன்னா குதிரையை கொடுக்குறேன்.
அப்படியா?
ஆ ஒரு பசுமாடு கன்று போடுது.
கேளுங்க. ஆ,
அந்த கன்று குட்டி கிட்ட பசுமாடு பால் குடிக்குமா, பசுமாடு கிட்ட கன்று குட்டி பால் குடிக்குமா?
கண்ணுக்குட்டி தான் மாடு கிட்ட பால் குடிக்கும்.
தெரியலையா? அப்படின்னா நீ ஆடுமே, நீ ஆடுமே உட்காரு.
தெரியலங்க ஐயா.
என்ன அதுதான் கேக்குறாங்க.
பெரியவரே, இந்த குதிரையை புலவையை பார்த்தா அழகாக இருக்கிறது.
ஆ ஆ
எங்களுடைய அண்ணன் பேரரசன் இந்த குதிரையை கொடுத்தால் நாங்கள் எடுத்து சென்று எங்கள் நாட்டிலே செம்மையாக வாழ்வோம்.
ஆ அப்படியா?
ஆமா,
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொன்னேன்னா அந்த குதிரையை கொடுத்துட்றேன்.
பணத்துக்காகவோ பொன் பொருளுக்கு தர்றதில்ல, கேள்விக்கு பதில் கேளு கேளு பார்க்கலாம்.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது. ஆமாம், இந்த
ஆ
மேல் வாயில சாப்பிட்டு கீழ் வாயின்னு சொல்லக்கூடிய சோழிடத்துல தான் மலம் கழிச்சிருக்காங்க.
ஆஹா, எல்லா பறவையும் அப்படிதான் கழியும்.
ஆமாம், ஆனால் இந்த கீழ் வாயில சாப்பிட்டு மேல் வாயில கக்குறாங்க.
ஆ ஆ,
அது என்ன சொல்லு?
இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருமா?
ம்
இந்த மாதிரி நாங்க கேள்விப்பட்டதே கிடையாது.
அப்படின்னா நீ ஆடுமா உட்கார்.
ஆகட்டும் ஐயா.
நீ கூட கேள்வி பாருலையா? நீ நீ கேள்வி பட்டுக்கிறியா?
உடாதே உடாதே.
ஏய் தர்மரியா வா வா சீக்கிரம் அப்படியே அப்படியே குடிச்சுங்க. முடிஞ்சிட்டு வா, போயிட்டு வா. யாரம்மா கஷ்டம் மஸ்து. வாப்பா யாரும் கேஸ் போறதில்ல வாப்பா.
இவர்கள் நான்கு பேர் அடிமையாக இருக்கிறார்கள்.
இருந்தாலும் தம்பிமார்கள் நகர சோதனை சென்றார்கள், ஒருவரும் காணும்.
ஆமா,
ஆமா,
அதனால சென்று பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 ஐயா.
இருந்தாலும் உன்னை பார்த்த உடனே வயதான தோட்டம் தெரிகிறது.
ஆ உண்மைதான்.
இந்த வெண்மையான புறவை இருக்கிறது.
ஆ
இந்த வழியாக என்னுடைய தம்பிமார்கள் வந்தார்களா பார்த்தையா சாமி?
ஆ ஒரு நான்கு பேர் வந்தார்கள். அவரவர்கள் வந்து இந்த குதிரையை கேட்டார்கள், புரவியை.
ஆஹா
இந்த புரவியை தர வேண்டும் என்றால் நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் உரைங்கள் என்று சொன்னேன்.
ஆ
அவர்கள் பதில் சொல்ல முடியாமல் என்னிடத்திலே அடிமையாக இருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆ
பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்னுடைய தம்பிமார்கள்.
நான்கு பேர் தான் வந்தாங்க. அந்த நான்கு பேர் தான் அடிமையாக இருக்கிறாங்க.
என்னுடைய தம்பிமார்கள் உனக்கு அடிமையாக இருக்கிறார்களா சாமி?
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இருந்தாலும் நான்கு கேள்வி கேட்டேன், அதற்கு பதில் தெரியாமல் அடிமையாகிவிட்டாய் என்று சொல்கிறாய்.
ஆமாம்.
அந்த கேள்விக்கு என்னுடைய தம்பிமார்கள் மட்டும்தான் பதில் சொல்ல வேண்டுமா, இல்ல நானும் சொல்லலாமா?
ம் நீங்கள் பதில் சொன்னாக்கள் உன் தம்பிமாரை மீட்டுக் கொள்ளலாம்.
அப்படியா?
ம் ம் ஆ முதல் கேள்வி என்ன தெரியுமா?
ஆகட்டும் ஐயா. இருந்தாலும் முதல் கேள்வி என்ன சாமி?
ஒரு நடுவிலே ஒரு கிணறு இருக்கிறது, சுற்றிலும் நான்கு கிணறு இருக்கிறது.
சரிங்க ஐயா. இருக்கிறது.
அந்த நான்கு கிணற்றிலிருந்து நடுக்கிணத்து தண்ணி வருமா, நடுக்கிணத்திலிருந்து நான்கு கிணத்து தண்ணி போகுமா?
நான்கு பக்கமாக நான்கு கிணறாக இருக்கிறது. நடுவிலே ஒரு கிணறாக இருக்கிறது. நடுவே இருக்கக்கூடிய கிணற்றில் தண்ணி இருந்தால் நான்கு கிணற்றுக்கும் தண்ணி கொடுக்கும். ஆனா நான்கு கிணத்தில் தண்ணி இருந்தால் நடுவில் இருக்கக்கூடிய கிணத்துக்கு தண்ணி இருக்காதா? இருக்காதா? ஐயோ ஐயோ போட்டி ராஜா. நீதியோ நெறியோ சாமியே, சாமி நீ சொல்லக்கூடிய வார்த்தை காதிலா கேட்கலாமோ, கனவில நினைக்கலாமோ? ஐயா நீ சொல்லபடியே ஐயா.
ஆ.